அனைவருக்கும் வணக்கம். நமது பள்ளியில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை கல்வி வளர்ச்சி நாள் விழாவாக சிறப்பாக கொண்டாட இருக்கின்றோம். அதன் முதல் நிகழ்வாக பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய படத்திற்கு மரியாதை செலுத்த நமது பள்ளியினுடைய அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். ஏனென்றால் நமது அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் அவர்கள் இந்த கல்வி ஆண்டோடு பணி ஓய்வு பெற இருக்கின்றார். ஆகவே அவரை நாம் பெருமைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக நமது பள்ளியில் வயதில் மூத்தவர், சிறந்த அனுபவசாலி அவர்களை பெருந்தலைவர் காமராஜர் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த அன்போடு அழைக்கின்றேன். கவிநீலா.
அப்படி திருப்பி போடுமா? ஆ.
மேலும் நமது பள்ளியில் பணிபுரிகின்ற ஆசிரியர்களை மலர் மரியாதை செலுத்த அன்போடு அழைக்கின்றேன். வாங்க.
இல்லை, ஆமாம், கேமரா இருக்கு. ஃபோட்டோவா கேமரா வீடியோ? ஃபைன் சார், இங்கே பாருங்க.
ஆசிரியர் பெருமக்களுக்கு நன்றி.